சவுக்கு சங்கர் கைது சம்பந்தமா நேத்து நான் போட்டிருந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது சவுக்கு சங்கர் கைதை உண்மை என்னன்னே தெரியாத கூமுட்ட தம்பிகள் தான் கொண்டாடிட்டு இருக்கிறானுங்க. அவங்க அண்ணன் வாயை திறந்து எதுவுமே பேசல. அநேகமா அவங்க நொண்ணன் கடைசி வரைக்கும் வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டாப்ல. ஏன்னா அவரும் ஒரு புரோக்கர் தான். புரோக்கர்களுக்குள்ள போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கொள்கை அடிப்படையில அண்ணன் ஜவுக்க கண்டிச்செல்லாம் பேச மாட்டாரு, ஜவுக்குக்கு எதிரெல்லாம் பேச மாட்டாரு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். ஆனா இன்னைக்கும் பார்த்தா கூமுட்ட தம்பிகள்லாம் அடங்காம சவுக்கு சங்கரை கண்டித்த சீமான் அப்படின்னு டைட்டில போட்டு ஏகப்பட்ட வீடியோக்களை இறக்கி விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. எனக்கு இது என்னடா ஆச்சரிய கூந்தலா இருக்குது, அதிசய புன்னகையா இருக்குது, அண்ணன் ஜவுக்க கண்டிச்சிருக்கிறாரா, நம்ப முடியலையே, நாம தான் தப்பா கணிச்சிட்டோமோ, ஒருவேளை நாதஸ் திருந்திட்டானோ அப்படின்னு அந்த பக்கம் எட்டி பார்த்தா சவுக்க அண்ணன் அப்படி என்ன கரடு முரடான வார்த்தைகளை எல்லாம் யூஸ் பண்ணி கண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த பக்கம் எட்டி பார்த்தா,
சவுக்கு சங்கர் கைது பற்றி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லணுமா? உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சு பேசுனது வந்து கேட்கும்போதே கஷ்டமா இருக்குல்ல, நமக்கே கஷ்டமா இருக்கு. அப்படிங்கும்போது அது தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதை அது அதனால நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது.
ஏண்டா அறிவு கெட்ட ஆம குஞ்சுகளா, இதுதான் கண்டிக்கிறதாடா, பல்லு படாம பண்றதுமாங்கல்ல, அதுதான் இது. அது இல்லாம என் தம்பி அதை பேசாம தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு அண்ணன் அழுங்காம குலுங்காம சொல்றாரு. நே, உன் தொம்பி அதை தவிர்க்கலங்கிறதா இங்க பிரச்சனையா. உன் தொம்பி எந்த காலத்துல அந்த மாதிரி வார்த்தை வார்த்தைகளையெல்லாம் பேசாம தவிர்த்தான் இப்ப தவிர்க்கிறதுக்கு? அது இல்லாம என் தம்பி அதை பேசாம தவிர்த்திருக்கலாம்னு சொல்றதுக்கு நீ எதுக்கு? உன்கிட்ட அதையா கேட்டாங்க, உன் தொம்பி இப்படி பேசியிருக்கிறான், அது சரியா தப்பா, அது சம்பந்தமா உன்னோட கருத்து கூந்தல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஒன்று ஊன்னு சொல்லியிருக்கணும், இல்லை ஊன்னு சொல்லியிருக்கணும். சவுக்கு சங்கர் பேசுனது சரிதான், நாட்டில் வேற யாரும் பேசாததையா பேசிட்டாரு அப்படின்னு சவுக்குக்கு முட்டு கொடுத்துருக்கணும். இல்லைன்னா சவுக்கு பேசுனது அநியாயம், பெண்களுக்கு எதிரான பேச்சு அப்படின்னு ஒரு தெளிவான கருத்தை சொல்லியிருக்கணும். நீ என்ன என்ன போட்டு உருவி விடுற? அது இல்லாம உன் தம்பி எப்பயுமே இப்படிதானே பேசுவான், நான் அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சா என்ன கைது பண்ணி பாரு அப்படின்னு உன் தம்பி எப்பயுமே சவால் தானே விட்டுக்கிட்டு இருப்பான். அதனால இது ஒண்ணு உன் தம்பி என்னன்னு தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வேகத்தில எல்லாம் பேசல, அதெல்லாம் நல்லா ஆண்டு அனுபவிச்சு ரசிச்சு ருசிச்சு தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாப்புல. அதோட பின்விளைவுகள்லாம் என்னன்னு உன் தம்பிக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த பீத்த கதையெல்லாம் உன் ஆட்சியில ஆட்டு புழுக்க அள்ளுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல ஆம குஞ்சுகள், அவனுங்கள்ட்ட போய் சொல்லுங்க. இது எல்லாத்துக்கும் மேல சவுக்க சீமான் கண்டிக்காததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. ஆக்சுவலா சவுக்கும் புரோக்கர் தான், சீமானும் புரோக்கர் தான். ஒரு புரோக்கருக்கு ஆதரவா இன்னொரு புரோக்கர் இருக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி சீமானோட அந்த தொழில் பக்தி இருக்குது பாத்தீங்களா, அதுதான் சவுக்கு விஷயத்துல சவுக்க கண்டிக்காத இருக்கிறதுக்கு காரணம். அதாவது புரோக்கர் தொழிலை சீமான் அவ்வளவு மதிக்கிறாரு, அவ்வளவு நேசிக்கிறாரு. புரோக்கர் தொழிலை அவர் உள்ளங்கையில வச்சு தாங்குறாரு. புரோக்கர் தொழில் மேல இருக்கிற மரியாதை தான் சீமான சவுக்கு சங்கரை கண்டிக்க விட மாட்டேங்குது. ஒரு புரோக்கரா இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் சீமான் சவுக்கு சங்கர் மாதிரியான அரசியல் புரோக்கர்களா இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் தனக்கு ப்ராஜெக்ட் கொடுக்குற கிளையன்ஸுக்கும் ரொம்ப விசுவாசமா இருக்கணும். பாரு, இந்த மாசம் திமுகவை நான் இந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆதாரத்தை எல்லாம் காட்டி தன்னோட கிளையண்ட் கிட்ட இருந்து காசை கரெக்டா வாங்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் தன்னை ஈடு இணை இல்லாத போராளின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகளுக்கும் கூமுட்ட ரசிகர்களுக்கும் கரெக்டா தீனியை போடணும். எந்த இடத்துலையும் தான் ஒரு புரோக்கர் தான், போராளி எல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது அப்படிங்கிற அந்த உண்மை வெளியில தெரியாம பாத்துக்கணும். பல நேரங்கள்ல அவங்களையே அறியாம தான் ஒரு புரோக்கர் தாங்கிற ஒப்புதல் வாக்குமூலத்தையெல்லாம் கொடுத்துருவாங்க. இப்ப சீமானை எடுத்துக்கிட்டீங்கன்னா எடப்பாடி எங்க சித்தப்பா, எந்த ஒரு தைரியமான முடிவையும் அதிமுக தான் எடுக்கும். அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயலலிதாவும் எடப்பாடியும் இந்த நடிகை விஜயலட்சுமி விஷயத்துல என் மேல எந்த நடவடிக்கையும் எடுத்தது கிடையாது. ஆனா திமுக காரங்க தான் என் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதனாலதான் திமுகவை அதிகமா அடிச்சு வெளுக்கிறேன் அப்படின்லாம் சீமான் அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒப்புதல் வாக்குமூலத்தையெல்லாம் கொடுத்துருவாரு. அந்த சமயத்துல சீமான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அலையிற ஒரு புரோக்கர் தான், போராளி எல்லாம் ஒரு புன்னகையும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போயிடும். ஆனா அதை நேக்கா சமாளிக்கணும். உண்மையை மறைக்க பல பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி அதை ஒரு மாதிரி ஒப்பேத்தணும். அதே மாதிரி தான் அந்த பக்கம் சவுக்கு சங்கரம் ஊழல், லஞ்சம், அநியாயம், அக்கிரமம், நாட்டில் நடக்கிறது அத்தனையும் அநியாயம்னு ஒரு பக்கம் கூவுவாரு. அதுவே எடப்பாடி அவ்வளவு நல்லவர், அவர் வீரரு தீர்ற, எடப்பாடியோட ஆட்சிக்காக மக்கள்லாம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசுவாரு. அந்த சமயத்துல யோ என்னையா ஊழலுக்கு எதிராக நீ பேசுற, ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற, என்னையா இது பித்தலாட்டம்னு சில பேர் கேட்பாங்க தான். அவங்களையெல்லாம் நேக்கா சில பல கதைகளை சொல்லி சில பல பீத்த காரணங்களை சொல்லி அவங்களோட மண்டையை கழுவி தன்னோட ரசிகனாவே தக்க வச்சுக்கணும். அது சவுக்கு சங்கருக்கு இருக்கிற சவாலு. இந்த மாதிரி அரசியல் புரோக்கருங்கிற அந்த வேலை நிறைய சவால்கள் நிறைஞ்சது. பல சமயங்கள்ல கையும் களவுமாலாம் சிக்க வேண்டி வரும். அதுல இருந்தெல்லாம் நேக்கா எந்த அளவுக்கு வெளியில வர்றோமோ அந்த அளவுக்கு தான் அரசியல் புரோக்கர் வேலையை சக்சஸா பண்ண முடியும். சீமான் சவுக்கு சங்கர்லாம் அதுல கரை கண்டவங்க, காலத்தை வென்றவங்க. இதையெல்லாம் தாண்டி சீமானோட தொழில் பக்திக்கு, புரோக்கர் தொழில் பக்திக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப சமீப நாட்கள்ல எல்லாம் சமீப காலங்கள்ல எல்லாம் சவுக்கு சங்கர் சீமானை நேரடியாவே அட்டாக் பண்றாரு. சீமானோட அரசியல் உயிர் நாடியான விஷயங்களையே நேரடியா நக்கல் பண்றாரு, நேரடியா ட்ரோல் பண்றாரு. அதையெல்லாம் பேசி கெக்கே பெக்கேன்னு சிரிக்கிறாரு. அதை பார்த்தெல்லாம் சீமானுக்கு கோபமே வரல. சீமானோட பெரிய பிளஸ்ஸே என்ன? சீமான் கை சுத்தமானவர், சீமான் ஊழல், லஞ்சம், அநியாயம், அக்கிரமம் அத்தனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு மனித புனிதர் அப்படின்னு கூமுட்ட தம்பிகள்லாம் நம்புறது தான் சீமானோட ஒரு பெரிய பிளஸ். சவுக்கு சங்கர அந்த இமேஜ்லயே போற போக்குல எட்டி ஒரு வத விடுறாரு. சீமான் தாங்க இருக்கிறதுலயே பெரிய ஃப்ராடு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மணல் மாஃபியா கிட்ட சீமான் ஐநூறு கோடி வாங்கி இருக்கிறாரு, அதை நான் பக்கத்திலிருந்து பார்த்தேன், இன்ஃபேக்ட் அதை வாங்கி கொடுத்ததே நான் தான் அப்படிங்கிற ரேஞ்சில் சீமானோட உலக உத்தமர் இமேஜை சவுக்கு போற போக்கில் எட்டி ஒரு உத விடுறாப்புல. இதையெல்லாம் கேட்டும் சீமானுக்கு எந்த கோபம் வரலையே, கம்முன்னு தான் இருக்கிறாரு. அப்புறம் சீமானோட இந்த உலகமாக உருட்டு ஒன்று இருக்குதுல்ல, ஒரு நாள் இந்த நிலம் என் கையில சிக்கிச்சு நீ செத்த அப்படின்னு அதுக்கு சில்லறைய செதற விடாத தம்பியே இருக்க மாட்டான். அப்பேற்பட்ட வசனத்தைய சவுக்கு போற போக்குல ஒரு போடு போடுறாப்புல. அதாவது இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு என்ன ஆகும், சின்னம் பறி போயிடும் அப்படின்னு கெக்கே புக்கேன்னு சிரிக்கிறாப்புல. இந்த சிரிப்பை கேட்டு ரத்தம் கொதிக்கலன்னா அவன் தம்பியாவே இருக்க முடியாது. அத்தனை தம்பிகளுக்கும் சவுக்கோட சிரிப்பை பார்த்து அப்படி பொத்துக்கிட்டு வருது. ஆனா சீமானுக்கு எந்த கோபமும் வரலையே, சைலண்டாவே தான் இருக்கிறாப்புல, மரண அமைதி தான் காக்குறாரு. இது எல்லாத்துக்கும் மேல சீமானோட ஈழ பித்தலாட்டங்களையே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுறாரு சவுக்கு. அதாவது இது காங்கிரஸ் ஈழத்துல ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சுச்சுங்கிறீங்க, அதுக்கு என்னடா இப்போ, அது அன்னைக்கு நடந்ததுடா, பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுடா, அதுக்கு இப்ப என்னடா பண்ணலாங்கிறீங்க? நீங்க ஈழ தமிழர்களுக்கு கட்சி நடத்துறீங்களா, இந்திய தமிழர்களுக்கு கட்சி நடத்துறீங்களா? நீங்க ஆட்சிக்கு வந்து இந்திய தமிழர்களுக்கு நல்லது பண்ண போறீங்களா, ஈழ தமிழர்களுக்கு நல்லது பண்ண போறீங்களா? என்னடா எதுக்கு எடுத்தாலும் ஈழம் ஈழங்கிறீங்க அப்படின்னு போற போக்குல பொடனிலேயே ஒரு போடு போடுறாப்புல சவுக்கு. அதை கேட்டும் அத்தனை தம்பிகளும் கொதிச்சு போய் தான் நிக்கிறானுங்க. ஆனா அண்ணா அமைதியாவே தான் இருக்கிறாரு. ஏன்? எல்லாமே தொழில் மேல இருக்கிற ஒரு பக்தி தான். புரோக்கர் தொழிலை சீமான் அந்த அளவுக்கு மதிக்கிறதுனால தான் சவுக்கோட எந்த பேச்சுக்கும் எந்த ரியாக்ஷனும் காட்டாத இருக்கிறாரு. ஆக்சுவலாக புரோக்கர்கள்லாம் அப்படிதான் பேசுவாங்க. நாட்டில் நாம மட்டும்தான் புரோக்கரா? இன்னும் ஏகப்பட்ட புரோக்கர்கள் இருப்பாங்க. நமக்கு ப்ராஜெக்ட் கொடுக்குறவன் நமக்கிட்ட மட்டும்தான் கொடுப்பானா? அவன் இன்னும் ஏகப்பட்ட புரோக்கர்களை எல்லாம் உருவா உருவாக்கி விட தான் செய்வாங்க. மற்ற புரோக்கர்களும் சீமானை விட அதிகமாக எனக்கு தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க, என் பேச்சை தான் சீமானை விட அதிக மக்கள் பார்க்குறாங்க, என்கிட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க, சீமான்ட்ட முப்பது லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அது இல்லாமல் சீமானை மற்றவங்க எல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்ல, என் பேச்சை தான் மற்றவங்க சீரியஸாக கேட்குறாங்க. சீமான் பேச்சுக்கு கைதட்டுவாங்களே தவிர சீமானை யாரும் சீரியஸாலாம் எடுத்துக்கிறது இல்ல. ஆனால் என் பேச்சு தான் அத்தனை பேரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் சொல்றது தான் உண்மைன்னு ஏகப்பட்ட பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தான் சீமானை விட அதிக கெப்பாசிட்டி அப்படின்னு ப்ராஜெக்ட் கொடுக்குற கிளைண்ட்டுகள்ட்ட எல்லாம் போய் இந்த சவுக்கு மாதிரியான புரோக்கர்கள்லாம் சொல்ல தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் கோவப்பட்டா முடியுமா? நமக்கு உண்டான வருமானம் நமக்கு கரெக்டாக வருதா, நமக்கு காசு கொடுக்குறவங்க நமக்கு கரெக்டாக கொடுக்குறாங்களா, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம பொழப்ப நாம அமைதியாக ஓட்டுவோம் அப்படின்னு அந்த மெச்சூரிட்டி தான், அந்த பக்குவமான புரிதல் தான் சீமானை இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. மற்றபடி சவுக்கு சங்கரை சீமான் கண்டிக்கிறதுங்கிறதெல்லாம் அக்காவை அங்கே பிடிச்சி தான் தூக்குவியா, அக்காவை அங்கே பிடிச்சி தூக்கி தான் காப்பாற்றுவியாங்கிற மாதிரி தான். அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அக்காவை அங்கே பிடிச்சி தூக்கி காப்பாத்துறதை விட சவுக்கு சங்கருக்கு சீமான் முட்டு கொடுக்கறதுங்கிறதெல்லாம் மகா கேவலமான விஷயம். மற்றபடி பெண்களை பத்தி பேசுறதுக்கெல்லாம் சீமானுக்கு என்ன யோகிதை இருக்குது? ஏயா உன் கட்சியில வேற மூஞ்சியே கிடைக்கலையா, இந்த மூஞ்சி தான் கிடைச்சதா அப்படின்னு என் பொண்டாட்டி என்கிட்டயே சொன்னா அப்படின்னு மேடையை போட்டு முழங்குற சீமானுக்கு, டே தம்பிகளா, நாளைக்கு காலையில அத்தனை பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்கடா. ஏன்னா நாளைக்கு காலையில எனக்கு நான் நடிகை விஜயலட்சுமியோட புரிஞ்ச போருக்கு என்னை பாராட்டி வீர பதக்கம் கொடுக்க போறாங்க. அதை நான் வாங்கும்போது நீங்கள்லாம் அதை பார்த்து கைதட்டணும். அதனால நீங்க அத்தனை பேரும் நாளைக்கு காலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு அத்தனை கூமுட்ட தம்பிகளையும் கூப்பிட்ட சீமானுக்கு, இந்த இலவச ஸ்கூட்டியில ஏறிக்கிட்டு இந்த பியூட்டி என்ன டியூட்டியை பார்க்க போறா அப்படின்னு பேசின சீமானுக்கு, நூறு நாள் வேலை திட்டத்தில் உட்காந்து பெண்கள்லாம் சீட்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசின சீமானுக்கு பெண்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக பெண்கள்லாம் செருப்பை தூக்குன மாதிரி சீமானுக்கு எதிராகவும் பெண்கள்லாம் செருப்பை தூக்குற நிலைமை கூடிய சீக்கிரம் வரும், வரணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.